ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீயும் கட்டிலில தூங்க, மரக்கட்டையில வேக போன அப்பா நீ போன, உன் தேர பிள்ளைங்க தூக்கி போனா.
போனே அப்பா நீ போனே, உன் தேர பிள்ளை தூக்கி நாங்க போனோம்.
அப்பா அப்பா, நீ பெற்றெடுத்த மகன் சத்தியவாணி, நீ பெற்றெடுத்த மகன் வீரமணி, நீ பெற்ற மகள் மஞ்சு, நீ பெற்றெடுத்த பிள்ளை திருநாவுக்கரசு, நாங்கள் நால்வரும் எங்களை பெற்றெடுத்த தந்தையை இழந்து தவிக்கிறோமே அப்பா. அப்பாவும் மூச்சு நின்னு போனதுமே அம்மா கண்ணுல கண்ணீர் கோலம். அப்பா,
அப்பாவும் மூச்சு நின்னு போனதுமே அம்மா கண்ணுல கண்ணீர் கோலந்தா.
அப்பாவும் மூச்சு நின்னு போனதுமே அம்மா கண்ணுல கண்ணீர் கோலந்தான். நம்ம கடவுள் நம்ம வாழ்க்கையிலே குடும்பத்திற்கு தந்த சோகந்தான். பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல,
பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல,
பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல, பூசு மஞ்சள் நீ இல்லாம பூத்ததில்ல. அப்ப பாரு ஒரு பார்வை மேல போட்டாங்களே பட்டு போடவ போற ஊர்கோல போற தேர பிள்ளைங்க தூக்கி போறோம்.
ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீயும் கட்டிலிலி தூங்க மர கட்டையில வேக போன அப்பா நீ போன, உன் தேர பிள்ளைங்க தூக்கி நாங்க போனோம்.
அப்பா பலராம அப்பா, நீங்க எங்களை விட்டு சென்ற 11 நாளாக உங்களையே நினைத்து தவித்துக் கொண்டிருக்கோமே அப்பா.
கட்ட விரல கட்டி வச்சு நீயும் கட்டிலினி தூங்க மரக்கட்டையில வேக போன அப்பா நீ போன உன் தேர பிள்ளைங்க தூக்கி நாலு பேரும் போனா.
அப்பா, என்னை விட்டு செல்ல எப்படி அப்பா மனம் வந்தது? அப்பா, நீ கட்டிய மனைவியை ஒரு நிமிடம் கூட விட்டு பிரிந்ததே கிடையாதே. நீ இறந்த இந்த 11 நாளாக உன்னையே நினைச்சு வாடிக்கொண்டிருக்கின்றார்களே. அந்த கஸ்தூரி அம்மா கண் கலங்கி நிற்கின்றார்களே. நீ பெற்றெடுத்த பிள்ளை சத்தியவாணி, மருமகன் சக்கரவர்த்தி, மகன் வீரமணி, மருமகள் சந்தியா, மகள் மஞ்சு, மருமகன் தட்சிணாமூர்த்தி, மகன் திருநாவுக்கரசு, மஞ்சுளா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பெயர் வைத்த பேர பிள்ளைகள் அனைவரும் உன்னை இழந்து தவிக்கின்றார்களே. அவர்களுக்கு ஆறுதல் கூட வரமாட்டீர்களா? அப்பா, நீ எங்கப்பா இருக்கீங்க? உங்களையே நினைத்து தவிக்கின்றோமே, உங்களையே நினைத்து துடிக்கின்றோமே, ஆறுதல் சொல்ல வரமாட்டீர்களா? அப்பா பலராமன் அப்பா, அப்பா, எங்கள் வீட்டுக்கு விளக்கில்லை, சொந்த கூட்டுக்கு குயில் இல்லை, எங்கள் அன்புக்கு நீ இல்லை, ஒரு ஆறுதல் மொழி இல்லை, ஒரு ஆறுதல் மொழி இல்லை.
சொந்த கூட்டுக்கு குயில் இல்லை.
அப்பா பலராமன் அப்பா,
அப்பா பறந்து போனாயி, குடும்பத்தை மறந்து போனாயி, நாங்கள் பார்க்கும் பொழுது பாவியமன்தான் கவர்ந்து போனானே.
பார்க்கும் பொழுது கவர்ந்து போனானே.
அப்பா பறந்து போனாயே.
அண்டவா இறைவா, உனக்கு மனமே இல்லையா? அவரை கொண்டு செல்ல எப்படி மனம் வந்தது இறைவா? அதில் உடைய காவல் வைத்து எங்கள் இதயம் நீ அல்லவா, ஒரு ஆறுதல் மொழி அல்லவா, ஒரு ஆறுதல் மொழி அல்லவா. எந்த இதயத்தை பூட்டி வைத்தேன், அதில் உடையே காவல் வைத்தேன், என் இதயம் நீ அல்லவா, ஒரு ஆறுதல் மொழி அல்லவா, ஒரு ஆறுதல் மொழி அல்லவா அப்பா பலராமன் அப்பா.
அவர் பறந்து போனாரே, குடும்பத்தை மறந்து போனாரே. நாங்கள் பார்க்கும் பொழுது பாவியம்மன் தான் கவர்ந்து போனானே, அப்பா பறந்து போனாரே.
அவர் எங்களுக்கு தாயானா, எங்கள் உறவுக்கு உயிரானா, எங்கள் ஆசை தெய்வம் அல்லவா, ஒரு ஆறுதல் மொழி அல்லவா, ஒரு ஆறுதல் மொழி அல்லவா. அவர் எங்களுக்கு தாயானார், எங்கள் அன்புக்கு உறவானா, எங்கள் ஆசை தந்தை அல்லவா, ஒரு ஆறுதல் மொழி அல்லவா, ஒரு ஆறுதல் மொழி அல்லவா. அப்பா பலனப்பா, நீ கட்டிய மனைவியை ஒரு நிமிடமும் பிரிந்ததே கிடையாது. உங்களை இருந்து இந்த 11 நாளா தவித்துக் கொண்டிருக்கின்றார்களே, உங்களை பிரிந்து துடித்துக் கொண்டிருக்கின்றார்களே, அவருடைய கண்ணீருக்கு பதில் சொல்ல மாட்டீர்களா? அப்பா, நீங்கள் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் உங்களுடைய நினைவு எப்போதுமே எங்களை விட்டு மறையாது அப்பா. தங்கா சுகந்தி, இந்த அண்ணன் உயிர் வாழ்ந்ததே உனக்காகத்தான் அம்மா. இந்த உலகமே என் தங்கை சென்று வாழ்ந்து வந்தேனே அம்மா. இந்த உலகத்தில் யாரும் மற்ற பாவியாகி விட்டனே, யாரும் மற்ற அனாதையாகி விட்டனே. இந்த உலகில் உறவு என்று சொல்லிக்க யாருமே கிடையாது அம்மா. சின்ன சிறு வயதில் நான் பெற்றெடுத்த தாய் தந்தையை பிரிந்து இன்று என் தங்கையை பிரிந்து அனாதையாக தவிக்கின்றேனே அம்மா. விடமாட்டம்மா, விடவே மாட்டேன். உன்னை கற்பழித்து கொலை செய்த கொடியவள் இந்நாட்டு அமைச்சர் அந்த கருநாகத்தை நான் லேசில் விடவே மாட்டேம்மா. இப்போது என் தங்கையின் சவத்தை தூக்கி செல்கின்றேன். இந்நாட்டு மன்னனை சந்திக்கின்றேன். என் தங்கையின் சாவிற்கு நீதி கேட்கின்றேன். என் தங்கையின் சாவிற்கு நியாயம் கேட்கின்றேன். தங்கா.